இனத்தின் அழிவுகளுக்கு ஒரு மீட்சியே கிடையாது உறவுகளே. அரசியல் என்றும் வெல்லப் போவதுமில்லை, அகிம்சைகள் என்றும் தோற்றதுமில்லை.
ஈழத்தின் புதிய அத்தியாயத்தை எழுதப் போகும் நந்திக்கடல் சிவந்தே கிடக்கிறது.
தேசத்தில் ஒரே அழுகுரல்கள். எவர் உடலை யார் தேடுவர்? எவர் முகத்தை யார் பார்ப்பார்? யார் கதையை யார் கேட்பார்?
நிரம்பி வழிந்தோடும் குருதியை யார் தடுப்பார்? உடலெங்கும் காயம்.
இந்த ஒரு புனிதமான இடத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். கொல்லப்பட்ட எமது உறவுகளை நினைவு கூற வந்திருக்கிறோம். தமிழின
பிரியமான சித்தின் நாள் ஒரு அழிவின் நாள்.
அங்கு கொள்ளை போன உயிரை எண்ணி உள்ளம் துடித்தான். என் கண்ணீரும் உப்பு, உன் கண்ணீரும் உப்பு, என் கண்ணீர்.
ஆரம்பமாகும். முள்ளிவாய்க்கால் பிரகடனம், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பு வடக்கு கிழக்கு சார்பாக இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து பத்து இருபத்தி ஒன்பது.
கொள்கை பிரகடனம் காற்றில் கலந்து இதயங்கள் சுமக்கும் நேரம் இது. முள்ளிவாய்க்கால் அமைப்பு வடக்கு கிழக்கு சார்பாகவும் இணை தலைவர்கள் சார்பாகவும் இப்போது கொள்கை பிரகடனம் இடம்பெறும்.
வணக்கம். முள்ளிவாய்க்கால் பிரகடனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஈழத்தமிழ் உறவுகளே, தமிழின அழிப்பு வரலாற்று செயல்முறையோடு முள்ளிவாய்க்காலில் உச்சம் தொட்டு இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இன்று வரைக்கும் கொல்லப்பட்ட இரத்த சொந்தங்களுக்கு நினைவு நடுகற்களின்றி அவர்கள் ஸ்ரீலங்கா அரசினால் ஈவிரக்கமின்றி கொல்லப்பட்ட மண்ணில் அவர்களின் இரத்தம் தோய்ந்த புனித பூமியில்.
அவர்களின் தேசத்திற்கான கனவுகளை அகவயப்படுத்தி சுதந்திர வேட்கைக்கான மூச்சுக்காற்றுடன் கலந்து எமது இன அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போரை வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதி பூண முள்ளிவாய்க்கால் திடலில் இன்று ஒன்று கூடியுள்ளோம். சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த தீவின் சகதேசமான தமிழர்களை அழிக்கவும் அடக்கி ஆளவும் வெற்றி கொள்ளவும் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் காரணமாக தமிழ் தேசம் படிப்படியாக அழிந்து வருகின்றது. இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக எழுந்த அசாத்தியமானதும் ஈகங்கள் நிறைந்ததுமான உரிமை போராட்டத்தினதும் விடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு நின்றதற்கானது அடையாளமாகவும் உள்ள முள்ளிவாய்க்காலையும் நாம் இன்று நினைவு கூறுகின்றோம்.
நேரம் பத்து முப்பத்தி ஒன்று. ஆண்டுகள் பல கடந்தாலும் மறக்க முடியா மனிதர்களாய் களமாடி விதையாகியவர்களையும் தீராத வலிகள் சுமந்து கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட பாச உறவுகளையும் நினைவேந்தி இப்போது பொதுச்சுடர் ஏற்றப்படும். சம நேரத்தில் உறவுகள் தத்தமது ஒற்றை சுடர்களை ஏற்றுவார்கள்.
உம்மை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோம். வெள்ளித்தேரில் விளக்கேற்றி உம்மை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோம். மனதோடு இரவாமல் உயிர் வாழும் உமக்காக மெழுகாக மீளுருகி இசை பாடினோம் எங்கள் வெளியோடு.
சர்வதேசமே, மக்களுக்கு ஒரு பதிலை சொல்லு. இது வரும் தீயல்ல மக்களின் கண்ணீர். நீ எங்களை நடுகளை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறாய். சர்வதேசமே, எங்களை மக்களுக்கு ஒரு பதிலை சொல்லு. இது இனப்படுகொலை இல்லை என்று நீ சொல்லுகிறாய். உனக்கு மனசாட்சி இல்லையா? சர்வதேசமே, சர்வதேசமே, நீ எங்கள் மக்களுக்கு ஒரு பதிலை சொல்லு.
எங்கட மக்களுக்கான உறுதியை ஏன் உயிர்ப்படுத்தியிருக்கின்றன? சர்வதேசமே, நீ எங்களுக்கு மக்களுக்கான ஒரு பதிலை சொல்லு. இது வெறும் மொழி அல்ல, மக்களின் கண்ணீர், மக்களின் கண்ணீர். சர்வதேசமே, மக்களுக்கு ஒரு பதிலை சொல்லு, மக்களுக்கு ஒரு பதிலை சொல்லு சர்வதேசமே.
கடைசி வரை போராட்டத்தில் நின்றவர்கள், இந்த போராட்டத்தில் மடிந்தவர்கள், எமது தேசியமானது காக்கப்பட வேண்டும்.